அம்மா, இன்னைக்கு புதுசாக ஏதாச்சும் சாமி கதை சொல்லுங்கம்மா.
கதை தானே சொல்லிடுவோம். மகனே தன்னோட அப்பாக்கு பாடம் சொல்லி கொடுத்த கதை தெரியுமா? வா சொல்றேன். கைலாயத்துல முருகன் இருந்தாரு. எதுக்கு பிரம்மன் வந்ததால முருகன் அவரை வணங்க, ஆனா பிரம்மா கண்டுக்காம போயிட்டாரு.
என்ன ஒரு ஆணவம், கவனிக்காமல் செல்கிறார். விடு தம்பி, போகட்டும். படைக்கும் தொழில் நாயகன் அவர். இப்படி கவனமில்லை எனில் பல பிரச்சனைகள் வரும். நான் அவருடன் ஒரு நாடகம் நடத்தப் போகிறேன்.
பிரம்மர் திரும்பி வராரு. அப்போ
என்ன பிரம்மரே, நீங்கள் செல்லும் போது சிரித்தேன், கண்டுகொள்ளாமல் செல்கிறீர்?
அப்படியா? நான் கவனிக்கவில்லையே.
அது சரி, நீங்கள் படைப்பும் தொழில் எப்படி செய்கிறீர்?
முற்பிறவியின் பயன்கள் வேதத்தின் அடிப்படையில்தான் முருகா.
வேதத்தின் மந்திரம் என்ன?
பிரம்மர் யோசிக்கிறாரு, குழம்பி போய் நிக்கிறாரு.
பார்த்தீர்களா, இது கூட தெரியவில்லை. ஆனால் ஆணவத்தில் செல்கிறீர். சிவகணங்களே, இவரை சிறையில் அடைங்கள்.
முருகன் சிவகணங்கள் கிட்ட சொன்னதும் சிவகணங்கள் பிரம்மரை இப்போ சிறையில அடைக்க கூட்டிட்டு போறாங்க. சிவகணங்கள் பிரம்மரை சிறையில அடைச்சதும் சிவபெருமான் வராரு.
முருகா, இப்படி செய்து விட்டாயே.
சொல்லிட்டு வா உன்கிட்ட பேசணும்னு முருகனை கூட்டிட்டு போறாரு.
உனக்கு எல்லாம் தெரியுமோ? ஆம், தெரியும் தந்தையே. சொல் பாப்போம். சீடன் போல் தலை குனிந்து கேட்டால் சொல்வேன்.
முருகன் சொன்னதும் சிவன் சீடன் மாதிரி கீழே தலை குனிஞ்சி உட்கார, முருகன் குரு மாதிரி மேல உட்கார ஓம்ன்ற பிரணவ மந்திரத்தை சிவனுக்கு போதிக்கிறாரு. அந்த இடத்த தான் நம்ம இப்ப சுவாமி மலையா கும்பிடுறோம். சிவனுக்கு ஒரே ஆச்சரியம்.
மிக்க மகிழ்ச்சி முருகா. ஆனால் உனக்கு எப்படி தெரியும்? அதாவது தந்தையே, ஒரு முறை அம்மாவிற்கு கூறினீர்கள் அல்லவா, அப்போது கேட்டேன். ஆ, சரியாய் சொன்னாய் முருகா. குழந்தைகளை பற்றி தெரிய வேண்டுமென்றால் நீங்கள் அவர்கள் அளவுக்கு இறங்கி பேச வேண்டும். மறக்காம அறிவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.